சுகர் ஒரு ஹார்மோன்னால தான் வர்ற ஒரு நோய். டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது தெரியுமான்னு தெரியல. இன்சுலின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன்னால தான் சுகர் வருது. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு ஒரு கேரக்டரை இன்சுலின் ஃபார்ம் பண்ணுறதுனால தான் இது இந்த சுகருங்கிற இவ்வளோ பெரிய நோயினால் நிறைய பேர் அஃபெக்ட் ஆகி அதனோட சப் டிவிஷன் மாதிரி நிறைய நோய்கள் உருவாகி வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. வாழ்க்கை பூரா அவங்க ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் சுகர் வந்து பெர்மனண்ட்டாக க்யூர் பண்ணக்கூடிய ஒரு நோய் தான். சுகர் வாழ்க்கை முறை நோய், லைஃப் ஸ்டைல்னால வந்த டிசீஸ். அந்த வாழ்க்கை முறையை மாற்றி அமைச்சா சுகர்லேருந்து டோட்டலாகவே வெளியேற முடியும். இத்தனை நாள் உருவான டேமேஜை சரி பண்ணுறதுக்கு exercise, non aerobics, non weight bearing exercises பண்ணாலே சுகர்லேருந்து டோட்டலாக வெளியில் வந்துடலாம். அதுக்கப்புறம் வாழ்க்கை முறையை மாற்றி அமைச்சா சுகரே வராது. அது எப்படின்னு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். சுகர் இன்சுலின்னால வருதுன்னு நான் சொல்லிட்டேன். இப்போது இன்சுலினில் என்னென்ன இருக்குன்னா, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ங்கிற கேரக்டர் தான் மெயினாக சுகர் வர்றதுக்கு காரணமாக இருக்குது. அந்த கேரக்டரை இன்சுலின் எப்படி பாஸ் பண்ணுதுன்னா, இன்சுலின் ஒரு ஹார்மோன், கார்டிசோல்ங்கிறதும் ஒரு ஹார்மோன், ஸ்ட்ரெஸ்னால வர ஹார்மோன். கார்டிசோல்ங்கிற ஹார்மோன் தான் இன்சுலின்கிற ஹார்மோனை அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் பண்ண வைக்கிறதுல ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்குது. பரம்பரையாகவும் சுகர் வருதுன்னு சொல்கிறாங்க. பரம்பரையாக ஏன் வருது? ஜெனரேஷனாக அவங்க எல்லாமே ஸ்ட்ரெஸ்க்குள்ளே இருந்திருக்காங்க, லைஃப் ஸ்டைல் வந்து ஒரு மாதிரி இருந்திருக்குது, அதனால தான் அது அப்படியே கண்டினியூ ஆகுது. யாரோ ஒருத்தர் அந்த வாழ்க்கை முறையை வந்து நல்லா மாற்றி ரொம்ப ஹாப்பியாக, அன்பாக, பாசிட்டிவாக கொண்டு போனாங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு குறைவு. ப்ராப்பரான எக்ஸசைஸ், ப்ராப்பரான டயட் பண்ணால் வரதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. வந்தாலும் க்யூர் பண்ணிக்கலாம். ஸோ கார்டிசோல் எப்படி சுரக்குதுன்னா, ஸ்ட்ரெஸ்னால மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், சோகம், ஆங்ஸைட்டி, படபடப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, பாஸ்ட் நினச்சி பயப்படுறது, ஃபியர், அதுக்கப்புறம் வந்து நெகட்டிவ் திங்கிங். ஃபியரை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா ஆங்க்ரி, கோபம். இதனால் எல்லாம் நம்மளோட உடம்புல இருக்க கார்டிசோலுங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ரிலீஸ் ஆகிடுது. அப்புறம் இது மட்டுமானா இந்த மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாமே உடம்புல இருக்கிற சிஸ்டமை ப்ராப்பராக வேலை செய்ய விடாமல் ஸ்பைனல் கார்டு அஃபெக்ட் பண்ணும், பிரெயினை அஃபெக்ட் பண்ணும், ஹார்ட் அஃபெக்ட் பண்ணும், கிட்னி அஃபெக்ட் பண்ணும், லங்ஸ் அஃபெக்ட் பண்ணும், நம்மளோட நரம்பு மண்டலத்தை அஃபெக்ட் பண்ணும், நர்வ்ஸ் அஃபெக்ட் பண்ணும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பண்ணுறதுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் தான் காரணமாக இருக்குது. இந்த மன அழுத்தம் தான் காரணமாக இருக்குது, நெகட்டிவ் திங்கிங் தான் காரணமாக இருக்குது. போட்டி, பொறாமை, கம்பேர் பண்ணிக்கிறது, சண்டை சச்சரவு, இதுதான் காரணமாக இருக்குது. இதுக்கு ஆப்போசிட் என்னன்னு கேட்டால் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது தான். அப்போ ரொம்ப ஒரு ஆண் பெண்ணுக்கு இடையிலான ஒரு அன்பு, அதுக்கப்புறம் கடவுள் மேலேயான அன்பு, சமுதாயத்தின் மேலேயான அன்பு, பெரியவங்க, சொந்தக்காரங்க, உறவுக்காரங்க, இப்படி இருக்கிறதுல இருக்கிற அன்பு, விலங்குகள் நாய் பூனை மேலே எல்லாம் நிறைய பேர் அன்பாக இருக்காங்களா அந்த அன்பு, அதுக்கப்புறம் ஒரு தாவரங்கள் மேலே செடி வளர்த்தணும், மரம் வளர்த்தணும், இந்த அன்பு, இந்த மாதிரி இந்த இது இந்த அன்பு தான். அப்படியே ஒரு அன்பு மட்டும்தான் நம்மளை மகிழ்ச்சியை டிரைவ் பண்ணி கொண்டு போகும். என்னதான் பெரிய வீடு கட்டினாலும் அந்த வீடு கட்டுறதே வீட்டுக்குள்ளே பிடிச்சவங்க கூட பேசிகிட்டு இருக்கிறதுக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுக்கோ தான். சரி, கார் எவ்வளோ பெருசு இருந்தாலும் நீங்கள் தனியாக போனால் ஜாலியாக இருக்குமானா ரொம்ப கஷ்டம்தான். மனிதர்கள் இல்லாமல், அன்பு இல்லாமல் அங்கே ஜ ஹாப்பி, ஜாலி, இன்பம் வர்றதில்லை. அப்போ என்ன நடக்குதுன்னா, மனிதர்களோட நம்ம அன்பாக தான் இருந்தாகணும், மகிழ்ச்சியாக தான் இருந்தாகணும். அப்போ இந்த ஹார்மோன் வந்து இது மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, கெட்ட கெட்ட ஹார்மோன்ஸ் எல்லாம் அதிகமாக சுரக்காமல் நார்மலாக கரெக்டாக இருந்து அது போய் ஒரு இன்சுலின் ஹார்மோனை தேவையில்லாமல் செயலிழக்க வச்சிருச்சு. இன்சுலின் ஹார்மோனு நம்ம குளுக்கோஸை எடுத்துட்டு செல்ஸ்குள்ளே போய் அதை எரித்து கலோரியாக மாற்றுறது தான் வேலை. அந்த இன்சுலின் வந்து குளுக்கோஸை எடுத்துகிட்டே போகாது, செல்ஸ்குள்ளேயே இன்சுலின் போகாமல் ரெசிஸ்டன்ஸ் கிரியேட் ஆகிடுது. இன்சுலின்ஸ்க்கு அந்த கேரக்டர் எப்படி வந்துச்சுன்னா, செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், சாப்பிட்டுக்கிட்டு செடன்ட்ரி, செடன்ட்ரினா ஹாப்பி இல்லாத லைஃப் ஸ்டைல், சும்மா இல்லை ஒரு அமைதியாக படுத்தே இருக்கிற லைஃப் ஸ்டைல். ஆனால் படுத்தே இருந்தும் மகிழ்ச்சியாக இருந்துட்டாங்கன்னா இந்த அளவுக்கு அவங்களுக்கு நடந்திருக்காது. அப்புறம் டூ மச் எக்ஸசைஸ், டூ மச்சாக அங்கே போகிறது இங்கே போகிறது, நைட்டு தூங்குறது இல்லை, எப்போ பார்த்தாலும் செல்ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறது, கம்ப்யூட்டர்லேயே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது, ஃப்யூச்சரை நினச்சே ப்ரெசண்ட்டை தொலைச்சிடுறது, நிகழ்காலத்தையே மறந்துட்டு எதிர்காலம் ஒன்று தான் வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு அன்பாவோ மகிழ்ச்சியாவோ இல்லை. இதனால தான் இந்த சுகர் இந்த அளவுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை கிரியேட் பண்ணி டயபெட்டிஸை உருவாக்கிடுது. இதிலிருந்து மாறுறதுக்கு நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் தான் மெயினாக தேவைப்படுது. வாழ்க்கை முறையை மாற்றினா கூட இதுலேருந்து வந்துட முடியாது. ஏன்னா பழசு போய் எல்லாம் அக்குமுலேட் ஆயிடுச்சு. அதை அக்குமுலேட் ஆனதை இப்போ ரொம்ப குண்டாயிட்டீங்கன்னா உடம்பை குறைக்கிறதுக்கு வந்து வாழ்க்கை முறையை மாற்றினா மட்டும் பத்தாதில்ல, எக்ஸசைஸ் பண்ணி இருக்கிற அந்த தேவையில்லாத கொழுப்பு எல்லாத்தையும் வெளியேற்றணும் இல்லை.
அந்த மாதிரி இதில் அந்த கேரக்டரிஸ் வர்றதுக்கு ஓவரான எக்ஸசைஸ் பண்ணாலும் வேலைக்கு ஆகாது, ஏரோபிக்ஸ் பண்ணாலும் வேலைக்கு ஆகாது. ஏன்னா கார்டிசோல் சுரந்துடும். நான் ஏரோபிக்ஸ் நான் வெயிட் பேரிங்னு உட்காந்துட்டோ படுத்துட்டோ செய்கிற எக்ஸசைஸ் பண்ணால் நல்லாவே சரியாகும். அந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருந்த போதிலும் நான் இப்போ ஒரே ஒரு மூச்சு பயிற்சி மட்டும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அது ஒரு பதினஞ்சு நாள் அந்த மாதிரி டெய்லி ஒரு மணி நேரம் நான் சொல்லி கொடுத்தேன்னா நீங்கள் எல்லாத்துலேருந்து விடுபடுவீங்க. இதுக்கு பேர் deep breathing, diaphragmatic breathing or box breathing exercise. மூச்சை வயிறு வரைக்கும் இழுக்கிறது ஒரு செவன் கவுண்ட்ஸ், மூச்சை வயிற்றுக்குள்ளே வச்சிருக்கிறது ஒரு செவன் கவுண்ட்ஸ், மூச்சை வெளியில் விடுறது ஒரு நைன் கவுண்ட்ஸ். எதுக்கு வெளியில் விடுறது நைன் கவுண்ட்ஸ்னால் அதில் இருக்க கெட்ட காத்தெல்லாம் வெளியேறதுக்காக. ஓகேங்களா? இப்போ உள்ளே இழுக்கிறது. ஸோ இழுத்து ஹோல்டு பண்ணி வெளியேற்றுறது. மூணு, இந்த மாதிரி ஒரு ஏழு தடவை பண்ணணும். இந்த மாதிரி தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா மசில்ஸ்க்கும் நான் aerobics நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து சுகரை ரிவர்சல் பண்ண முடியும். அந்த எக்ஸசைஸை நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் பண்ணுறப்போ நீங்கள் போய் டெஸ்ட் எடுத்தாலே பயங்கர மாற்றங்கள் இருக்கும், பயங்கர நல்ல மாற்றங்கள் இருக்கும், சுத்தமாகவே குறைஞ்சிருக்கும். முந்நூறு சுகர் இருக்குதுன்னா பார்த்தீங்கன்னா நூறு தான் இருக்கும். ஃபாஸ்டிங்கும் அப்படி தான் இருக்கும், ரேண்டமும் அப்படி தான் இருக்கும், போஸ்ட் பிராண்டியலும் அப்படி தான் இருக்கும். அப்படி தான் இருக்கும்னா அதுக்கேற்ற நார்மல் அளவுக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி எக்ஸசைசஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஃப்ரீயாக கன்சல்டேஷன் பண்ணணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.